Oru thavaru Seidhal movie ரொம்ப நல்லா இருக்குது, மெசேஜ்ஃபுல்லாக இருக்குது படம். அது இந்த எலெக்ஷன் டைமில் ரொம்ப நல்ல ஒரு டெக்னாலஜி எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, எந்த லெவலுக்கு டெக்னாலஜி நம்மளை வளர வைக்குதோ அதே லெவலுக்கு எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்கங்கிறத இந்த படம் நல்லா காட்டியிருக்கு. ஒரு பாமரனுக்கு கூட இந்த விஷயம்லாம் புரியும், அந்த லெவலுக்கு இருக்க படம். ரொம்ப நல்ல மூவி.
இந்த டயலாக் விஷயமா நிறைய டயலாக்ஸ் வருது. இதுல எந்த டயலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? நீங்க எப்படி இன்ஸ்பயர் பண்ணீங்க இந்த டயலாக்ஸ்லாம்?
எல் டைலாக்ஸ்
ஏதாச்சும் ஒரு டயலாக் உங்களுக்கு பிடிச்ச அந்த டயலாக் ஏதாச்சும் இருக்கா?
ஆ மூவியில் நிறைய அவர் பாரி வந்து நிறைய பேசிட்டே இருப்பார். அந்த ஸ்டார்டிங்கில் வந்து அந்த கவிதை ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அது உங்களுக்கு எயிட்டிஸ்ல எல்லாம் ஞாபகம் வந்துச்சா? உங்களோட சைல்ட்ஹுட்ஸ்.
நைன்டிஸ் நல்லா இருந்துச்சு அது. அந்த கதை கவிதைகள் வந்து ரொம்ப அற்புதமாக, வரிகள் ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க தான் அவங்க அப்படின்னு காட்டும்போது ஓ ஒரு மறுபடியும் அழகி மூவி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
அப்புறம் வேற என்ன உங்களுக்கு இந்த கதையில இருந்து என்ன சொல்ல வராங்கன்னு நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஒரு பணத்துக்காக என்னென்னலாம் பண்ண துணியிறாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல நல்ல மெசேஜாக இருந்துச்சு. இன்னைக்கு பீப்புள் இப்படி தான் இருக்காங்க, அதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு இந்த மூவி.
இந்த காலகட்டத்துக்கு இந்த படம் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க லைக் ஆஸ் லேடிஸா ஆஸ் உமனா நீங்க பார்க்கும்போது இந்த படத்துல இருந்து இந்த காலகட்டத்துல எந்த லெவலுக்கு இந்த படம் வந்து போய் சேரும்
அதாவது ம் கரெக்ட், நல்ல கொஷின். எப்படின்னா இந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், டிபியாக இருக்கட்டும், இல்லை நாம் வைக்கிற நம்ம வைக்கிற பிக்சர்ஸ் எல்லாம் வந்து எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, இதை வந்து எந்த லெவலுக்கு வேணாலும் எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக அந்த ஃபோட்டோஸை வைக்கலாம். ரெகுலராக நம்மளுடைய அந்தரங்கங்கள் தெரிகிற லெவலுக்கு நம்ம எந்த ஃபோட்டோஸுமே வைக்கக்கூடாது.
அப்படிங்கிற
ஆமாம், டிக்டாக் மாதிரியான நிறைய ஆப்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகுது. ஸோ அதெல்லாம் இல்லை இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும். எதையுமே எந்த டெக்னாலஜியுமே மியூச்சுவலாக தேவையான அளவுக்கு மட்டும் பயன்படுத்தணும்.
ஸ்ரீகுமார் சின்ன ஆக்டர் சூப்பராக நடிச்சிருந்தார். சூப்பர். நல்ல ஒரு எலெக்ஷன் சமயத்தில் நல்ல படம். சூப்பர். வாழ்த்துக்கள்.
நல்ல மெசேஜ், படம் நல்லா இருந்துச்சு, நல்ல மெசேஜ். செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. நான் first half was really good. நான் பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். நல்ல மெசேஜ், ஆனால் டீப் மெசேஜ், வெரி குட். இந்த காலகட்டத்துக்கு நிச்சயமா தேவைதான். நல்ல மெசேஜ். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்ல மெசேஜ் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல அந்த அளவுக்கு மெசேஜ் இல்லை, இருந்தாலும் படம் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஒரு பார்க்கலாம்.
எப்படி ஒரு நார்மல் எப்படி நீங்க வந்தீங்க, எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணீங்க?
இல்லை, இந்த இது கொஞ்சம் நார்மல் படத்தை காட்டிலும் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அது அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம். ஏன்னா நார்மலாக நம்ம எவ்வளவோ படம் பார்த்துருக்குறோம், அந்த படத்துக்கெல்லாம் வித்தியாசமான ஒரு படம். இன்னொன்று என்னென்னா, அடிமட்டத்து மக்களுடைய வாழ்க்கை என்னங்கிறத நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அப்ரோச் இருந்திருக்கு. எல்லாருடைய அந்த ஆக்டர்ஸ் எல்லாருடைய அப்ரோச்சும் இருந்துச்சு. அடிமட்ட மக்கள் அந்த கோபம், மக்களுக்கு ஏதாவது செய்யணும், ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க, இது எல்லாத்தையும் அந்த கோபத்தை அந்த படத்தை பார்க்க முடிஞ்சுது. நல்ல படம். ஒரு தடவை நிச்சயமாக எல்லாரும் பார்க்கணும்.
இந்த இந்த க- காலகட்டத்துக்கு ஒரு நல்ல படம். மற்ற மற்ற மூவிஸ் மாதிரி ஒரு ஃபைட்டு ஒரு சாங்கு அப்படின்னு இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி. இப்போது எலெக்ஷனில் என்னென்ன நடக்குதோ அதை பற்றியான ஸ்டோரி. எல்லாரும் பார்க்கலாம், நல்லா பாருங்கள் ஃபேமிலியாக வந்து.
வேற இந்த ஜெனரேஷன்ல எப்படி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த படத்தை?
ஓட்டை விற்கக்கூடாது, ஓட்டை விற்காம யாருக்கோ போ- நல்லா செய்கிறாங்களோ இல்லையோ அதை போய் நம்ம கரெக்டாக பார்க்கலாம்.
இதுல பிடிச்ச பிடிச்ச சீன் என்ன? நீ என்ன கனெக்ட்?
பிடிச்ச சீன்னா லாஸ்ட்ல வந்து இந்த அவங்க வந்து கடைசியா அந்த ஒரு அண்ணன் பேசுனாங்களே அந்த வீட்டில் ஏழை இல்லை ஓட்டுக்காக பேசுனாங்கல்ல, ஆ ஹேண்டிகேப்ட் அண்ணன், அவர் எதுக்கு வித்துக்கிட்ட அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
ஆ ஓகே, ஆ ஓட்டுக்காக ஆ ஹேண்டிகேப்.
அதில் எல்லாம் பார்க்கலாம் படத்தை.
வேற எந்த அளவுக்கு உனக்கு இந்த கதையிலேருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட, இந்த ஜெனரேஷன்ல என்ன சொல்ல வராங்கன்னு நீ நினைக்கிற இந்த க இந்த படத்துல இருந்து?
இந்த படத்துலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, ஸ்கேம் எல்லாத்துலேயும் இருக்கு. ஸ்கேம் இது இது வந்துட்டு ஒழுங்கா நம்ம யோசிச்சு இது பண்ணுங்க, ஓட்டை விற்காதீங்க, நல்லா இருக்கும்.
ஓட்டு போடும்போது இந்த படம் பார்த்தா ஒரு விழிப்புணர்வு இருக்குமா?
பார்த்தா ஆ ஒரு விழிப்புணர்வு இருக்கும். அது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
Thank you thank you.
Thank you.
வணக்கம். இப்போ தான் மணிதாமோதரனின் அஹ், ஒரு தவறு செய்தால் படம் பார்த்து முடித்தேன். நல்ல படம். தேர்தல் நேரத்தில் எதை வேணாலும் விற்கலாம், ஆனால் ஓட்டை விற்காதீங்கன்னு ஒரு நல்ல கருத்து சொல்லக்கூடிய படம். இந்த முயற்சியை எல்லாரும் வந்து பார்த்து இதை சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேஷுவல் படம் எப்படி இருந்தது?
சார் நல்லா இருந்துச்சு சார்.
என்ன என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
அந்த மேக்கிங் நல்லா இருந்துச்சு, கான்செப்ட் நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ
ஸோ கான்செப்ட் வந்து கரெக்டான கான்செப்ட்டு.
ஆ
ஸோ புதுசாக இருந்துச்சு கான்செப்ட்.
ஓகே, இப்போது we are we are youngsters.
இங்கே பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. Ah okay.
So இந்த படம் பார்த்துருக்கீங்க, இதை எப்படி நீங்கள் வந்து கன்வே பண்ணுவீங்க?
ஆ ம்
அதாவது ஓ இப்போ ஒவ்வொருத்தர் பெர்ஸ்பெக்டிவ்ல ஒன்று இருக்கும். இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புவீங்க இந்த படத்தை வச்சு?
ஓகே ஓகே. என்ன நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சர்.
ஏன்னா நிறைய விஷயம் இருக்கும். ட்ரஸ்ட்டு சொல்லியிருக்காங்க, மணி சொல்லியிருக்காங்க, ஓட்.
ஆ கரெக்ட்.
ஏன்னா இப்போது கொஞ்ச நாள் எலெக்ஷன் வரப்போகுது.
ம்
ஸோ ஒரு இன்ஃபர்மேஷனாக நீங்கள் சொல்கிறதா இருந்தால், ஏன்னா இப்போ நிறைய பேர் இப்போ ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
ஆ கரெக்ட்.
ஸோ அந் ஒரு யங்ஸ்டர்ஸாக வந்துட்டு நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்றது
அதான் இது கான்செப்ட் வந்து மணி வாங்காமல் ஓட்டு போடுறது அந்த மாதிரி தான் கான்செப்ட்.
நிறைய விஷயம் இருக்குது.
அதான் நிறைய இருக்குது.
அது ஒரு ஓட்டுக்காக இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
அதில் நடக்கிற நடக்கிற சிக்கல்கள், அந்த ட்ராமாஸ்லாம் எல்லாமே
இல்லை, உங்களுக்கு அந்த விஷயம் கன்வே ஆகுதுல்ல படத்தோட விஷயம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, அதே மாதிரி ம் டைட்டிலுக்கும் படத்துக்கும் என்ன உங்களுக்கு தொடர்பு இருக்குது?
இவ்வளோ நடக்குது ஒரு இதில் டைட்டிலுக்கும் படத்துக்கும் அதை
அவங்க ஒரு தப்பு பண்ணுறாங்க, அதை கரெக்டாக பண்ணுறாங்க.
புரியல. ஒரு தவ ஆ
ஒரு தப்பு பண்ணுறாங்க, அதை வந்து எப்படி சால்வ் பண்ணுறாங்கன்றது.
ஒரு தப்பு செஞ்சுட்டு அதை கரெக்டாக செய்கிறாங்க. தப்பு செஞ்சால் கரெக்டாக செய்கிறாங்க.
தப்பு.
ஆ
ம்
சரி, நீங்கள் நீங்களும் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
ஆ
இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்தது? இல்லை இப்போ நீங்கள் யங் ஜென்ரேஷன் இப்போ தான் ஓட்டு போட போகிறீங்களா, இல்லை ரெண்டாவது வாட்டி ஓட்டு போட போகிறீங்களா?
ஆ இல்லை
இப்போ ஃபஸ்ட்டு ட்ரிப்பு ஓட்டுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு இந்த படத்துலேருந்து ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
இம்பார்ட்டன்ட்.
ஆ
இல்லை என்ன ஆஸ் ஆஸ் நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஓட்டராக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த படத்தில்? இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் ஒரு ஆடியன்ஸுக்கு.
ஒவ்வொரு ஓட்டுக்குமே நம்ம ஒரு ஓட்டுக்கு அந்த சைட்லேருந்து என்னென்ன நடக்குது, ஒவ்வொரு கட்சியிலுமே என்னென்ன பண்ணுறாங்கங்கிறது கொஞ்சம் டீட்டெயில்டாக தெரியுது. ஸ்கிரிப்ட் படம் ஸ்க்ரீன் ப்ளே வைஸ் பிடிச்சது. ஒரு ஒன் ஒரு ஒரு லா ஒரு நாளில் நடந்தது. ஆனால் ரொம்ப இழுக்காமல் ஒரு நாளில் எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுத்துருந்தாங்க.
பார்க்குற ஆடியன்ஸை வந்து வெளியே போகாமல் படத்தை ஃபுல்லாகவே கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு சார்.
ம் இதில் எந்த அளவுக்கு லேக் ஏதாச்சும் தெரிஞ்சுதா?
உங்களுக்கு இந்த படம்
இல்லை, லேக் லேக் தெரியல சார்,
லேகே நினைக்கல
ஆ
லேக் தெரியல.
டைம்
அடுத்து
எந்த சீன்
வந்து.
என்ன அடுத்து என்ன என்ன பண்ண போகிறாங்க, ஸ்டார்டிங்லேருந்தே என்ன பண்ண போகிறாங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு இருந்துச்சு.
இது? சரி, இப்போ ஃபுல்லாக படம் பார்த்துருப்பீங்களா?
ஆ
படம் பார்த்துருக்கோம். எந்த சீன் வந்து ரொம்ப இம்பேக்டாக இருக்கும்? அதாவது இப்போ ஒரு நிறையா சீக்வன்ஸ் ஆஃப் சீன்ஸஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ அதில் எந்த சீன் மேக்ஸிமம் இந்த படத்துக்கு பெரிய இம்பேக்டாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறது?
இந்த படத்துக்கு ஓ
ஆ, உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்லுங்கள்.
அந்த மாஃபிங் பண்ணுறது தாங்க.
ஓகே,
மாஃபிங் பண்ணுறது, அப்புறம் இது அந்த கன் எடுத்துகிட்டு வருவாங்க.
கன்
ஆ அது கொஞ்சம் ஆ
அது ஒரு ட்ரீம் சீக்வன்ஸ் தான்.
ட்ரீம் சீக்வன்ஸ்
அதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க.
அதுக்காக அதில் விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் இருந்துச்சு
அப்படியா?
விஎஃப்எக்ஸ்
பண்ணி அது கொஞ்சம்
அதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருந்தது மாதிரி
தேவையில்லைன்னு
ஆ நல்லா
இருந்தது.
எடுத்திருக்கலாம், அந்த சீனே கூட எடுத்திருக்கலாம். பட்டு ட்ரீமுக்காக வேணும்னு
ட்ரீம்காக.
ம் அந்த
சொல்லிட்டு அது சும்மா நார்மலாக போலீஸாக கூட வச்சிருக்கலாம். சிசி ஐடியா வரைக்கும்
ஸோ
நல்லா இருந்துச்சு.
போட்டு.
அந்த மூணு கார் வந்து நிற்கிறது, ஸோ அங்கேருந்து வர்றது.
ஸோ இது மாதிரி ஓட் ஓட் பண்ணுறத பற்றி நிறைய நிறைய மூவிஸ் வந்திருக்கு ரிலேட்டாக.
ஆமாம்.
இது எப்படி இருக்குது மற்ற மூவிஸோட கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு?
ஆ கண்டென்ட் வைஸ் நாங்கள் வேறு நினச்சோம். அவங்க செட் ஆஃப் பாய்ஸ் வராங்க, அவங்க எப்படி சர்வே பண்ணுறாங்க சென்னையில், அவங்க வேறு ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸு
ம் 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 சினிமா பற்றி இருக்குமா?
சினிமாவை பற்றி தான் இருக்குமோன்னு நினச்சோம்.
இருக்க போகிறாங்கன்னு நினச்சிருந்தோம்.
பார்த்தா அப்படியே
ஆனால் அது ஒரு நாளில் இவங்க இவங்க அப்படி பண்ணிட்டு கேஷ்
கேரக்டரைசேஷன் எப்படி இருந்துச்சு படத்தோட? ஏன்னா இப்போது ஒரு ஒரு மூவி எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ் இருப்பாங்க, கொஞ்சம் டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வருவோம். இதில் எல்லாருமே ட்ராவல் ஆவாங்க படத்தில். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் யூனிக்காக கேரக்டரைசேஷன் ஸ்கெட்ச் பண்ணியிருப்பாங்க. நிறைய ப்ராக்டிஸ்லாம் போயிருக்கும். ஸோ எந்த இடத்துலையாச்சும் இது நான் நமக்கு செட் ஆகலை அப்படின்ற மாதிரி படத்துக்கு இருந்துச்சா?
அந்த அளவுக்கு தெரியல. கேரக்டருக்கேற்ற ஆக்டிங் கரெக்டாக இருந்துச்சு, அதனால் தெரியல.
ம் ஓவராலாக உங்கள் ஆடியன்ஸுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த படத்தை பார்த்துட்டு?
ஓகே, நல்ல படம், நல்ல ஒரு கண்டென்ட் தான்.
ம் நல்ல கண்டென்ட்
ஸோ இப்போ வரவங்க, இப்போ ஜென் உள்ள ஜென்ரேஷனும் பார்க்கலாம், போர் அடிக்கலை.
பார்க்கலாம். ஓகே,
எங்கடா ஒரு லேக்
என்கேஜ்டாகவே வச்சுருந்தாங்க.
என்கேஜ்.
லேக் இல்லாமல்
லேக் இல்லாமல், போர்
என்டர்டைன்மெண்ட் இருந்ததா?
லீனியராக போச்சு.
அடிக்காமல். ஆ என்டர்டெயின்மெண்ட்.
என்கேஜ்டு இருந்தது, என்டர்டைன்மெண்ட் இருந்ததா?
நான் செகண்ட் ஹாஃபில் காமெடிஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப்
ஆ
அது ஃபுல்லாகவே ஒரு டல் சீக்வன்ஸாக போகாமல்
காமெடிஸ்.
எஜுகேஷன் ஒரு ஒரு ஸ்கிரிப்டில் ஒன்று என்டர்டைன்மெண்ட், மூணு இ இருக்கணும்னு சொல்லுவாங்க.
நிறையா போனது.
ஒன்று என்கேஜ்மெண்ட், ஒன்று என்டர்டைன்மெண்ட், இன்னொன்று வந்து எஜுகேஷன்.
என்டர்டெயின்மெண்ட்
எஜுகேஷனும் இதில் இருந்ததா?
இருந்துச்சு.
ஆ
ஓட் போடுறப்ப
விழிப்புணர்வு.
ஓட்டு போடுறது, அந்த கடைசியில் அவர் பேசுகிறது, இதுக்காக ஓட்டு போடுறோம்
இருந்தது.
ம்.
அந்த மாதிரி. ஸோ காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டோன்னா.
ஒரு நல்ல படத்தை பார்த்தீங்கன்னு ஒரு திருப்தி இருக்குது உங்களுக்கு. சரி, ரொம்ப நன்றிப்பா, thank you.
Oru thavaru Seidhal படம் வந்து நல்லா வந்திருக்கு.
ம்
அவங்க சொல்ல வந்த கண்டென்ட்டை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அது இந்த எலெக்ஷன் டைமில் வந்து சரியான படம் சரியான நேரத்துக்கு வந்திருக்கு.
ம்
இது மூலயமா வர எலெக்ஷனில் க த சரியான ஆளை தேர்ந்தெடுத்து சரியான யாருக்கு போடணுமோ கரெக்டான
இந்த டைமில் ஒரு நிறைய மூவிஸ் ரிலீஸ் ஆகுது. இந்த டைம் இப்போ எலெக்ஷன் டைம், இந்த நேரத்தில் அந்த படத்தை வச்சு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுமா?
இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். ஏன்னா வந்து இந்த எலெக்ஷன் பின்னாடி என்னென்ன நடக்குது அப்படின்றத தெளிவாக கொஞ்சம் காமிச்சிருக்காங்க. இது மூலியமாக நம்ம விழிப்புணர்வு எடுத்து யாருக்கு சரியான ஆளுன்னு தேர்ந்தெடுக்கிறது இது ஒரு நல்ல ஒரு உதாரணமாக இருக்கும்.
இந்த படத்தை பற்றின ஒரு பொதுவான ஒரு கருத்து சொல்லுங்கள். உங்களோட ஒப்பீனியன், பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நீங்கள் என்ன இந்த படம் எப்படி பார்க்குறீங்க, எந்த விதத்தில்?
பொதுவாக
ஏன்னா படம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு போஸ்டர்ஸ் ப்ளஸ் டைட்டில் பார்த்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்திருப்பீங்க. பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஃபீல் இருந்திருக்கும், எப்படி இருக்குது அப்படின்னு.
ஒரு தவறு செய்தால் நட்பை நான் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் உள்ளார வந்தேன்.
ம் ம்
ஆனால் அந்த கண்டென்ட் அந்த ஹிட் டைட்டில் வந்து இதோடு பொருந்துன்றது இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சிச்சு. அந்த அதுவும் இந்த டைட்டில் வந்து இந்த ப படத்துக்கு கரெக்டாக பொருந்துது.
ஆ
அந்த படத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த அமௌண்ட்டை வச்சு அவன் எ எப்படி ஏமாத்துறான், அவன் ஒரு தவறு செஞ்சு அவன் வந்து எப்படி அந்த எலெக்ஷனை இது பண்ணுறான் அப்படின்றத காமிச்சிருக்காங்க.
ம் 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 ம்
டைட்டில் வந்து படத்துக்கு பொருந்துது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு, ஆனால் இங்கே வந்து பார்த்தது.
பொதுவாக ஆடியன்ஸ்க்கு இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க படத்தை பற்றி?
படத்தை பார்த்துட்டு சிறப்பாக யாருக்கு போய் ஓட்டு போடணும், யார் நம்ம நாட்டை காப்பாற்றுவாங்கன்னு தோணுதோ சரியான ஆள் சரியான ஆளை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடணும்.
ம் ம் ம்.